வணக்கம். ஆஹ் என்னன்னா கொஞ்சம் உடம்பெல்லாம் நடுங்குது. இவ்வளவு கேமரா வந்து என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. மோர் தென் டூ ஹண்ட்ரட் கேமரான்னு நினைக்கிறேன். ஆம், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் என்னோட தேங்க்ஸை சொல்லிக்கிறேன், வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து புறா வளர்க்குற உலகம் ஃபுல்லாக இருக்கிற புறா நண்பர்கள், புறா ரசிகர்கள், அவங்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த thank you. புறா அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் வந்து அஞ்சு வயசுல ஸ்டார்ட் பண்ணது. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து புறா வளர்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து மைண்ட் வந்து நிறைய ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போய் அங்கே ஒரு ஒன் ஹவர் அங்கே உட்காந்தோன்னா போதும், அவ்வளோ ரிலாக்ஸ் ஆயிரும் அந்த விஷயத்துல. அது உண்மையாட்டே நடந்துரு நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதை வந்து படமா பண்ணியிருக்கிற என்னோட நண்பர் மக்களே ஜான், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்து சையத் சையத் வந்து ஜான் என்ன கஷ்டப்பட்டாரோ அதுக்கு ஈக்குவலாக அந்த படம் பண்ணும்போது கஷ்டப்பட்டாங்க. ஆஹ் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் மிகப்பெரிய சிகரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக்கிறேன். ஆம், அப்புறம் வந்து துரை சார் துரை சார் வந்து ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஷார்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்க்கான ஒரு ஸ்ட்ரகிள் முத அந்த பந்தயம் ஆரம்பிக்கும் போது வந்திருக்கும். அன்னைக்கு தான் நான் வந்து துரை சாரை ஃபர்ஸ்ட்டாக மீட் பண்ணேன். ஆஹ் துரை சாரும் சாரோட ஆஹ் அண்ணன் அவங்களும் சேர்ந்து வந்திருந்தாங்க. அப்போ ம- வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நான் படத்தை உட்காந்து பார்த்துட்டு, ஷூட்டை உட்காந்து பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. சேர் எல்லாமே எடுத்து கொடுத்தோம். பத்து நிமிஷம் உட்கார்ந்தவங்க கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணி வரை, ஏர்லி மார்னிங் ஒரு ஒரு நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணது, காலைல மூன்றரை நாலு மணி வரை எங்க கூட உட்காந்து அன்னைக்கு உள்ள ஷூட்டை பார்த்து ரசிச்சு ஆம், அப்படி வந்து ரசிச்சுட்டு போனாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர். அன்னைக்கு ஒரு நாள் பேசினதுலே அவங்களோட குணம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இல்லைன்னா இந்த படம் இந்த அளவு முடிஞ்சிருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஆம், இதுல வந்து ம், அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. Thank you thank you Durai sir, thank you sir. அப்புறமா வந்து அஹ், சக்தி சார். ஆக்சுவலாக என்னன்னா ஆம், சக்தி சாரோட படங்கள் நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அது எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். எங்க படத்தையும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் எங்களை கொண்டு உட்கார வச்சதுக்கு thank you sir, thank you, thanks a lot, thank you sir, thank you, thank you. அவ்வளோதான், வேற எதுவுமே என்ன பேசணும்னு தெரியல. உடம்பெல்லாம் கொஞ்சம் நடுங்குது. நான் ஃபுல்லாக எஸ்டேட் ஃபாரஸ்ட்னு சொல்லி வளர்ந்தவன். யானெல்லாம் ஒரு நாலஞ்சு வாட்டி என்னை துரத்தி இருக்கு. அங்கெல்லாம் என் கை கால்லாம் நடுங்கினது கிடையாது, ப்ராமிஸா. ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் துரத்தி இருக்கு, லைவா துரத்தி இருக்கு. அங்க கூட ஸ்ட்ராங்காட்டு ஏத்து நின்று தைரியமா என்னன்னு சொல்லி பாக்குற ஒரு ஆளு இவ்வளோ ஆ- இவ்வளோ ஆட்களை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே எல்லாம் பேசிட்டாங்க. எங்க டீம் ஒர்க் பண்ண ஒவ்வொரு மெம்பர்ஸுக்கும் என்னோட நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தங்களும் இண்டிவிஜுவலா கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட தனித்தனியா என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thanks lot, thank you, thank you, thank you, thank you, thank you. நன்றி. அடுத்தது.